ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி மீன் மசாலா தாங்க எப்படி சேர்த்து வறுக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். சில நேரங்களில் பார்த்திங்கன்னா மீன் வந்து மசாலாவே ஒட்டாத மாதிரி இருக்கும். நம்ம கொஞ்சம் அதிகமாக மசாலா கோட் பண்ணிட்டோம்னா அந்த மசாலா எல்லாமே தோசைக்கல்லில் ஒட்டிடும், மீன் வந்து உதிர்ந்து போகிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி எதுவும் இல்லாமல் நல்லா டேஸ்டான முறையில் மசாலா சேர்த்து நல்லா அழகாக எப்படி மொறு மொறுன்னு வறுக்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்கன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை தட்டி விட்டுக்கோங்க. வாங்க இப்போ மீனுக்கு என்னென்ன மசாலா சேர்க்குறதுன்னு பார்க்கலாம். ஒரு அகலமான தட்டு இல்லைனா ஒரு கிண்ணம் மாதிரி எடுத்துக்கோங்க. அதில் ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு நான் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மல்லித்தூள் இல்லாட்டினா குழம்பு தூள் இருந்தால் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. இந்த கரம் மசாலா தூள் தான் நல்லா நமக்கு டேஸ்ட் கொடுக்கும். இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருங்க. ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு அரை எலுமிச்சை பழத்தை புழிஞ்சு விட்டுக்கோங்க. பச்சரிசி மாவு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இந்த பச்சரிசி மாவு தான் மீன் மசாலா வந்து உதிராமல் கடாயில் ஒட்டாமல் வரும். அது கூட ஒரு ஸ்பூன் மட்டும் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் அதிகமாக வேணாம். இப்போ இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஒரு பேஸ்ட்டு பதத்துக்கு கொண்டு வந்துக்கோங்க. எனக்கு வந்து காரம் மூணு ஸ்பூன் போதுன்றனால மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் இன்னும் அதிகமாக வேணுன்னா இன்னும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கூட சேர்த்துக்கோங்க. எனக்கு இது கரெக்டாக இருக்கும். ஏன்னா இஞ்சி பூண்டு எல்லாமே சேர்த்துருக்கோம் இல்லையா, அதுலேயே காரம் இருக்கும். இப்போ மீனில் நம்ம மசாலா தடவி எடுத்துடலாம். நான் ஒரு மூணு மீன் மட்டும் முழு மீனாக கீரல் போட்டு எடுத்துருக்கிறேன். அதுக்குள்ளே எல்லாம் நல்லா மசாலா த உள்ளே போய் ஃபில் ஆகிற மணிக்கு நல்லா தடவி விட்டுருங்க. இந்த மாதிரி நல்லா பரட்டி விட்டு ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதே மாதிரி எல்லா மீன்லேயும் நம்ம மசாலாவை தடவி விட்டுறலாம். நல்லா அந்த கோடு போட்டிருக்க இடம், வயிற்று பகுதி எல்லாத்துலேயும் மசாலா தடவி விட்டுருங்க. நம்ம மசாலா தடவிட்டு உடனே பொரிக்க வேணாம். குறைஞ்சது ஒரு அரை மணி நேரமாவது இதை ஊற விடணும். மசாலா நல்லா ஊறினா தான் மீனில் வந்து மசாலா பிடிச்சிருக்கும். அப்புறம் உதிராமலும் ஒரு மசாலா உதிராமலும் வரும். இப்போ இதை நான் வந்து ஒரு அரை மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறேன். அரை மணி நேரத்துக்கு அப்புறம் தான் எடுத்து நம்ம பொரிக்க போகிறோம். இப்போ எல்லாம் தடவியாச்சு, ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். ஒரு முக்கால் மணி நேரத்துக்கு அப்புறம் நான் மீனெல்லாம் எடுத்துட்டேன். நல்லா மசாலா ஊறி நிற்க பாருங்கள். இப்போ ஒரு தோசை தவாவில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெய், கடல் எண்ணெய், உங்களுக்கு எந்த எண்ணெய் விருப்பமோ அந்த எண்ணெயை சேர்த்துட்டு நல்லா மீனை வச்சு பொரித்து எடுத்துருங்க. இப்போ பெரிய மீனாக இருக்கிறனால நான் ரெண்டு மீன் வச்சுருக்கேன். இப்போ திருப்பி போடும்போது பாருங்கள், கொஞ்சம் கூட மசாலா வந்து உதிரவே இல்லை. மீன்லேயும் நல்லா மசாலா ஒட்டி இருக்குது. நம்ம கரம் மசாலா தூள், லெமன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் சேர்த்துருக்கனால வாசனையும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும். இப்போ இதே மாதிரி நம்ம எல்லா மீனையும் ஒன்று ஒன்றா வச்சு நம்ம பொரித்து எடுத்துடலாம்.
இப்போ எல்லா மீனுமே நம்ம பொரிச்சு எடுத்துட்டோம். இந்த மசாலா பார்த்திங்கன்னா கடல் மீனுக்கு மட்டும் இல்லை, நம்ம நாட்டு மீன், வளர்ப்பு மீன்லாம் இருக்குது பார்த்திங்களா, விரால் மீன், அப்புறம் கட்லாக் மீன், ஜிலேபி மீன், இந்த மீனுக்குமே இந்த மசாலா நீங்கள் தாராளமாக சேர்த்து செய்யலாம். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அவ்வளோதாங்க, நல்லா டேஸ்ட்டான மசாலா சேர்த்து மசாலா உதிராமல் மீன் எப்படி வறுக்கிறதுன்னு பார்த்துட்டோம். கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறையா நிறையா ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுக்கோங்க. நான் போடுற வீடியோவெல்லாம் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து எனக்காக சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.